உங்கள் வாழ்க்கையில் ஜோதிடம் பலனளித்திருந்தால் உலகிலேயே முதன் முறையாக ஜோதிடத்திற்கென்று பல்கலைக்கழகம் அமைத்து தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு ஜோதிடனை உருவாக்க வேண்டும் என்ற என்னுடைய சுயநலமற்ற பொதுநலமான திட்டத்திற்கு நன்கொடை அளிக்க விரும்புபவர்கள் இங்கே தெரியும் ஸ்ரீ மகா மேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் என்னும் QR கோடை ஸ்கேன் செய்து கூகுள் பே வாயிலாக உங்களால் இயன்ற நன்கொடையை அளிக்கலாம். நன்றி. உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த ஜோதிட சத்குருஜி மேரு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள்.
என்னதான் நல்ல நேரம் வந்தாலும் வேலை செய்கிற ஜாதகம்தான் வேலை செய்யும். என்னதான் கெட்ட நேரம் வந்தால் கூட கெட்டதும் வேலை செய்கிற ஜாதகம்தான் வேலை செய்யும். நீங்கள் ஒரு மேதாவியாக இருந்தீங்கன்னாக்கா இந்த நல்ல நேரத்தில் எப்படி அதை மேதாவித்தனமாக பயன்படுத்தி அடுத்த 30 வருஷத்துக்கு நாம் கஞ்சி குடிக்கிறதுக்கு வேலை பார்க்கலான்னு பார்ப்பீங்க. அந்தந்த நாடு, அந்தந்த நகரம், அந்தந்த இடம், பொருள், ஏவல், ஆமாம், அங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய நாகரிக கலாச்சார மரபுக்கு ஏற்ப தான் இது வேலை செய்யும்னு தான் ஜோதிடத்தை படைத்த மூல ரிஷிகளே கூறியிருக்காங்க. அவங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்குது. இந்த மாதம் கொஞ்சம் உற்சாகமாக இருக்கும். வங்கி மேலாளர்லேருந்து எல்லாருமே ரொம்ப அனுகூலமாக பேசுவாங்க. எல்லாம் பார்த்துக்கலாம் சார், நீங்கள் நல்லா வந்துடுவீங்க சார், உங்களுக்கு என்ன சார் கூட நம்ம பண்ணிக்கலாம் சார், கவலைப்படாதீங்க சார், நான் இருக்கேன் சார் அப்படின்னு வங்கி மேலாளரிலிருந்து எல்லோருமே உங்களுக்கு கனிவான வார்த்தையை, நம்பிக்கை ஊட்டும் வார்த்தையை தருவார்கள். ஷேரு, ஸ்பெகுலேஷன், கொடுக்கல் வாங்கல் என்னென்னமோ பண்ணி பார்த்தீங்க, எதுவும் உருப்படல. 24 லட்சம் ரூபாய் கிடைச்சிடும் சாமி கடன், இப்போ சொல்கிறேன் கேட்டுக்கோ, 24 லட்சம் ரூபாய் போ உனக்கு மார்ட்கேஜ் லோன் சாங்ஷன் அப்படின்றவார் மேனேஜர். அது 29 ஜூன் 2025லேருந்து 26 ஜூலை 2025க்குள்ளே கிடச்சிருது கிடச்சிருது கிடச்சிருது. இப்போ 3 வாட்டி சொன்ன நடந்துருது, எனக்கு வானமண்டல தகவல் வந்துருச்சுன்னு அர்த்தம். ரைட். ஒரு பெரிய தொகை கடன் வாங்கினீங்க, அதுக்கான ரிலீஃப் இந்த 16 ஆகஸ்ட் 2025க்குள்ளே கிடைக்குது கிடைக்குது கிடைக்குது.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro. தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதி நண்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது விசுவாவசு வருடம் ஆடி மாதம் ரிஷபராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலனை கூற உள்ளேன். காலம் 16 ஜூலை 2025 புதன்கிழமை 5:30 PM முதல் 16 ஆகஸ்ட் 2025 சனிக்கிழமை 1:51 AM வரை.
ராசி பலன்கள் பார்ப்பதால் உங்கள் வாழ்க்கையில் எதுவும் நடக்காது.
இந்த பிறவியில் உங்கள் ஜாதகம் எதை சாதிக்க பிறந்திருக்கிறதோ அதை அறிந்தால் மட்டுமே நீங்கள் நினைத்த ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொள்ள முடியும். நன்றி.
என்ன ரிஷபராசி அன்பர்களே, இருக்கிற ஊரில் உள்ள ஜோசியருக்கு பூரா உங்களை தான் புகழ்ந்திருப்பாங்க. 11ல் சனி வந்துருச்சு, 2ல் குரு வந்துருச்சு, 10ல் ராகு வந்துருச்சு. அதனால் சக்க போடு போடு ராஜா உன் காட்டிலே மழை பெய்யுது அப்படின்னு ஒரு பாட்டு, சிவாஜி கணேசனுடைய பழைய பாட்டு. பாடிக்கிட்டே போனோம். பாட்டு தான் பாட முடியும். என்னதான் நல்ல நேரம் வந்தாலும் வேலை செய்கிற ஜாதகம்தான் வேலை செய்யும். என்னதான் கெட்ட நேரம் வந்தால் கூட கெட்டதும் வேலை செய்கிற ஜாதகம்தான் வேலை செய்யும். அதனால் முதல்ல வேலை செய்யணும். நல்லது வேலை செய்யறதுக்கும் ஜாதகம் வேலை செய்யணும், கெட்டது வேலை செய்யறதுக்கு கூட ஜாதகம் வேலை செய்யும். சராசரியாக 98% உலகம் முழுவதும் கணக்கு போட்டதில் இவங்க வாழ்க்கை சராசரியை நோக்கி இருக்குது. 1% மேதாவிகள், 1% முட்டாள்கள். கணக்கு சரியாக இருக்குது. நீங்கள் வந்து ஒரு மேதாவியாக இருந்தீங்கன்னாக்கா இந்த நல்ல நேரத்தில் எப்படி அதை மேதாவித்தனமாக பயன்படுத்தி அடுத்த 30 வருஷத்துக்கு நாம் வந்து கஞ்சி குடிக்கிறதுக்கு வேலை பார்க்கலான்னு பார்ப்பீங்க. இல்லைன்னா ஏதோ அந்த நல்ல கோச்சாரம் என்ற இந்த ரிஷபராசிக்கு 11ல் சனி, 10ல் ராகு, 2ல் குரு, மேஜர் பிளானட்ஸ் எல்லாமே கரெக்டாக உட்காந்துருக்குது. இந்த காலகட்டத்தில் ஏதோ நல்லா கஞ்சி குடிப்பீங்க, கொஞ்சம் 1 கிராம் 2 கிராம் நகையை வாங்கலாம், அவ்வளோதான். வேறு ஒன்றும் பண்ண முடியாது. கீரை விற்கிற பொம்பளைக்கு நல்ல நேரம் வந்தால் என்ன பண்ணுவா? அன்னைக்கு 10 அழாக்கு கீரை நல்லா விற்பா. அதே வைர வியாபாரம் பண்ணுறவனுக்கு நல்ல நேரம் வந்தால் அன்னைக்கு 10 சென்ட்டு 10 கேரட்டு வைரம் அதிகமாக விற்பான். புரியுதா உங்களுக்கு? அப்போது அதனுடைய அந்த நன்மை என்பது அவரவர்களுடைய முந்தைய பல பிறவிகளில் அவர்கள் எதை வந்து அடைய வேண்டும் இந்த பிறவியில். வெறும் ஒரு நாளைக்கு 100 ரூபாய் கட்சா போதுமா? ஏன்னா இந்தியாவின் ஜனத்தொகை 140 கோடி பேரில் 70 கோடி பேர் ஒரு நாளைக்கு 100 ரூபாய் தான் சம்பாதிக்கிறான். மிச்சம் இருக்கிற 70 டேக்ஸே எத்தனை பர்சன்ட் தெரியுமா கட்டுறான்? மொத்தமே இந்தியாவில் வந்து டேக்ஸ் கட்டுறவனை வச்சு தான் நீ பணக்காரன்னு சொல்ல முடியும். ஒருத்தன் டேக்ஸ் கட்டினா அவன் தான் பணக்காரன். In India how many percentage of people paying tax? While only 2% of the population pays income taxes, nearly half of the companies that file income tax returns pay nothing at all. How to widen the tax net remains a key question with no clear answer. இதுதான் இந்தியாவுடைய நிலைமை. இதுதான் இந்தியாவுடைய நிலைமை. 2%னா எவ்வளோ? 100 கோடி பேருக்கு 2 கோடி பேர், 140 கோடி பேருக்கு எவ்வளோ? 4 கோடி பேர் தான் டேக்ஸே கட்டுறான். அதுலேயும் பாதி பேர் இன்கம் டேக்ஸே கட்டுறதில்லை, அந்த வரம்புக்குள்ளேயே முடிச்சிடுறான். மிச்சம் போனால் 2 கோடி பேர் தான். அப்போனா அவ்வளோதான் பணக்காரன் இருக்கான். 140 கோடி பேர் வாழ்கிற இந்தியாவில் 2 கோடி பேர் தான் பணக்காரன் இருக்கான் சாமி. 2%. இதில் நீ ரிஷபராசியில் உட்காந்துக்கிட்டு நான் கோடீஸ்வரன் ஆகனா லட்சாதிபதி ஆகணான்னு கேட்டீங்கன்னாக்கா விடை இங்கே தெரிஞ்சு போச்சா இல்லையா?
சிந்திக்கணும் சாமி. அதுக்கு தான் நமக்கு ஆறாம் அறிவு இருக்குது. படித்தவன் பாட்டை கெடுத்தான், எழுதினவன் ஜோதிட ஏட்டை கெடுத்தான்ற மாதிரி ஜோசியத்தை புரிஞ்சிக்கூடாது. கால தேச வர்த்தமானம், அந்தந்த நாடு, அந்தந்த நகரம், அந்தந்த இடம், பொருள், ஏவல், ஆமாம், அங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய நாகரிக கலாச்சார மரபுக்கு ஏற்ப தான் இது வேலை செய்யணும்னு தான் ஜோதிடத்தை படைத்த மூல ரிஷிகளே கூறியிருக்காங்க. அவங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்குது. இப்படி அவ வந்து ஆசையில் வந்து வீணாக போயிடுவான்னு. அதனால் உங்களுக்கு உங்கள் தகுதி என்னவோ, உங்கள் திறமை என்னவோ, அதுக்கு எவ்வளவு கிடைக்கணுமோ அவ்வளோதான் கிடைக்கும்.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். 7 கோள்களுக்கு என்று 7 பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த 7 கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு, மனை, வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
உங்கள் ஜாதகத்தில் 9 கிரகம் உச்சமாக இருந்தால் கூட அந்த 9 கிரகம் உச்சத்தை கொண்டு போய் எப்படி தகுதியாக திறமையாக ஒரு காரியம் மாற்றி இன்னொருத்தருக்கு பரோபகாரியாக இருந்தீங்களோ அதுக்கேற்ப தான் அவன் பணம் கொடுப்பான் உங்களுக்கு. சும்மா 11ல் சனி, 11ல் ராகு, 11ல் குரு வந்துட்டால் கிடைச்சிடாது. அப்படி பார்த்தா ஒவ்வொரு 30 வருஷத்துக்கும் 11ல் சனி வரும். ரிஷபராசிக்காரன் அத்தனை பேருமே வந்து கிட்டத்தட்ட இந்தியாவில் 140 கோடி பேரில் 12 ராசியை வகுத்தீங்கன்னாக்கா ஒரு ராசிக்கு 10 கோடின்னா கூட 12 ராசிக்கு 120 கோடி, 12 கோடி பேர் வந்துடும் ஒரு ராசிக்கு. அப்போ ரிஷபராசியில் 12 கோடி பேர் இருப்பான். அப்படின்னா 30 வருஷத்துக்கு முன்னாடி இதே சனி 11ல் வந்துருக்குது. அப்போனா இந்நேரம் 12 கோடி பேர் வந்து டேக்ஸ் பேயராக இருக்கணுமே. கூகுளில் போட்டு பாருங்கள், 2 கோடி பேர் தான் இருக்கிறான் டேக்ஸ் பேயர். ஏன் அப்போ டேக்ஸ் கட்டினா தானே பணக்காரனா நீங்கன்னு அர்த்தம். இன்றைக்கி எல்லாமே டிஜிட்டல், பண பரிவர்த்தனையே கிடையாது. நானே ஜாதகம் பார்த்தாக்க எனக்கு அக்கௌண்ட்டில் தான் 1500 ரூபாய் வருது ஒரு ஜாதகத்துக்கு. புரியுதா? எல்லாமே அக்கௌண்டபிலிட்டி ஆகி போச்சு. அப்போது உங்களை நீங்கள் மேம்படுத்தி கொள்ள வேண்டும். அந்த மேம்படுத்தி கொள்வதற்கு உங்களுக்கு உங்கள் ஜாதக பயிற்சி வேண்டும். அதை எப்படி சாதகமாக பயிற்சி செய்து வெற்றி பெறுவது என்பது அதைத்தான் என்னுடைய கூகுள் மீட் கிளாஸில் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் 7:30 to 9:30 இலவசமாக கற்றுத்தருகிறேன். அவரவர்கள் விரும்பியதை நன்கொடையாக தரலாம் என்று கூறி முதலில் அதில் வந்து இந்த 11ல் சனி இன்னும் 2027 ஜூன் வரலேருந்து இருக்க போகிறார்.
போன சனி பேச்சு நான் சொல்லியே இந்த சனி பேச்சு சொல்கிற மாதிரி போச்சு. 2 வருஷம் அப்படி போனது தெரியல. அதே மாதிரி நாள் போயிட்டே இருக்கும். அதுக்கு முன்னாடி வந்து கூகுள் மீட்டில் கேஷில் சேர்ந்து இந்த 11ல் இருக்கும்போது சனி நான் எப்படிங்க மாதத்துக்கு ஆயிரக்கணக்கில் சம்பாதிப்பேனா லட்சக்கணக்கில் சம்பாதிப்பேனான்னு தெரிஞ்சுக்கிங்க. ரைட், இப்போ பலனை மட்டும் கேளுங்க. இந்த மாதம் பிறக்கும் பொழுதே காசு வருது சாமி. எவ்வளோ வருது சாமி? 8ன்ற தொகை, அடுத்ததே 5ன்ற தொகை. இந்த 2 தொகை முடிஞ்ச உடனே, இந்த 2 தொகை முடிஞ்ச உடனே அதை செலவு பண்ணுறதுக்கான வேலையும் நடக்குது. இந்த மாதம் கொஞ்சம் உற்சாகமாக இருக்கும். வங்கி மேலாளர்லேருந்து எல்லாருமே ரொம்ப அனுகூலமாக பேசுவாங்க. எல்லாம் பார்த்துக்கலாம் சார், நீங்கள் நல்லா வந்துடுவீங்க சார், உங்களுக்கு என்ன சார் குறை, நம்ம பண்ணிக்கலாம் சார், கவலைப்படாதீங்க சார், நான் இருக்கேன் சார் அப்படின்னு வங்கி மேலாளரிலிருந்து எல்லோருமே உங்களுக்கு கனிவான வார்த்தையை, நம்பிக்கை ஊட்டும் வார்த்தையை தருவார்கள். ஏதாவது ஒன்று செஞ்சு மேலே வந்துடணும், ஆனால் என்ன செய்யணும்னு தெரியல. அதுக்கு உங்கள் ஜாதகத்தை ஆராய்ச்சி பண்ண தான் சொல்ல முடியும். கொண்டு வந்து காட்டுங்க. இப்போ பலனை மட்டும் கேட்டுங்க. பிறகு முத்தான ஒரு 6 பலனை கேட்டுக்குங்க. கடந்த 6 ஜூன், கடந்ததுலேருந்து சொன்னால் தான் நிகழ்காலம் தெரியும் உனக்கு, கடந்த காலத்தில் எவ்வளோ பாதிப்பு அடைஞ்சிருக்குன்னு. கடந்த 6 ஜூன் 2025 முதல் 28 ஜூலை 2025 வரலும் இந்த காலகட்டம் இருக்கே, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் பிரிவினைகள் வரலும் போய் மீண்டும் ஒன்றானீங்க. பிறகு 29, பிறகு 22 ஜூன் 2025 முதல் 16 ஆகஸ்ட் 2025 வரலும் இந்த காலகட்டம்
இலவசமாக உலகிலேயே முதன் முறையாக உங்கள் அடிப்படை ஜாதக சிகிச்சை வகுப்பு your basic horoscope therapy class part 1 பிரதி ஞாயிற்றுக்கிழமை இந்திய நேரம் 7:30 PM முதல் 9:30 PM Google meet வாயிலாக உங்கள் வாழ்க்கையை தெரிந்து கொள்ள கீழே உள்ள தொலைபேசி எண்ணிற்கு உடனே தொடர்பு கொள்ளவும். இதில் சேருவதற்கு உங்களுக்கு தேவையான ஒரே தகுதி உங்களை அறிய வேண்டும் என்ற ஆர்வம் மட்டுமே. நன்றி.
ரொட்டேஷன் தான், முயற்சி தான். ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு மனுஷன் கடிக்கிறது. ஆமாம், எங்கெங்கேயோ கூவி பார்த்தீங்க, ஆமாம் பணம் வரும்னு, எங்கேயும் வரல. அந்த பணம் வரும் நாட்களில் நீங்கள் எவ்வளோ கஞ்சி குடிக்கணுமோ அவ்வளோதான் வந்தது. ஷேரு, ஸ்பெகுலேஷன், கொடுக்கல் வாங்கல் என்னென்னமோ பண்ணி பார்த்தீங்க, எதுவும் உருப்படல. பிறகு அங்கிருந்து அப்படியே வாங்க, 29 ஜூன் 2025 முதல் ஒரு புத்துணர்ச்சி, ஒரு மதிப்பு, ஒரு மரியாதை. உங்களை சுற்றி உள்ளவங்களே உங்களை மதிக்க ஆரம்பித்தாங்க. ஏய், சாதாரண ஆள் இல்லைப்பா, நல்லா வந்துடுவான்ப்பா இனிமேல் அவன். அதுதான் 29 ஜூன் 2025 26 ஜூலை 2025 வரலாம்.
பிறகு இந்த 29 ஜூன் 2025 26 ஜூலை 2025க்குள்ளே ஏதாவது கடன் தொகை எதிர்பார்த்திருந்தால் அது 6ன்ற தொகையாக இருக்கலாம். 24 லட்சம் ரூபாய் கிடைச்சிடும் சாமி கடன். இப்போ சொல்கிறேன் கேட்டுக்கோ, 24 லட்சம் ரூபாய் போ உனக்கு மார்ட்கேஜ் லோன் சாங்ஷன் அப்படின்ற ஒரு மேனேஜர். அது 29 ஜூன் 2025 26 ஜூலை 2025க்குள்ளே கிடைச்சிருது கிடைச்சிருது கிடைச்சிருது. இப்போ 3 வாட்டி சொன்ன நடந்துருது, எனக்கு வானமண்டல தகவல் வந்துருச்சுன்னு அர்த்தம். ரைட். பிறகு நல்ல ஆடை அணிமணிகள், வீட்டம்மாவுக்கு தேவையான ஆடை அணிமணிகள், நகையை மூட்டுறது திருப்புறது, இதெல்லாம் 29 ஜூன் 2025 26 ஜூலை 2025க்குள்ளே நடக்கும் நடக்கும் நடக்கும். இப்படி 3 வாட்டி சொன்ன நடந்துடும். பிறகு 26 ஜூலை 2025 16 ஆகஸ்ட் 2025 வரலாம். அற்புதமான நேரம். கடந்த 10 ஆண்டுகளாக நீங்கள் பட்ட கஷ்டம் இருக்குல்ல, 2016 பட்டீங்க, 2017 ஜனவரியில் வந்து ஒரு பெரிய தொகை கடன் வாங்கினீங்க. அதுக்கான ரிலீஃப் வந்து இந்த 16 ஆகஸ்ட் 2025க்குள்ளே கிடைக்குது கிடைக்குது கிடைக்குது. அந்த கடனை இனிமேல் வந்து வட்டியும் அசலுமான கடனாக மாற்றுகிறீர்கள். அந்த காலம்தான் 26 ஜூலை 2025 முதல் 16 ஆகஸ்ட் 2020, 16 ஆகஸ்ட் 2020, 16 என்ன என் கருணை 4 நாள் எக்ஸ்ட்ரா சொல்கிறேன், 20 ஆகஸ்ட் 2025க்குள்ளே அது மாறுது, இஎம்ஐயாக மாறுது. வெறுமனே வட்டிக்காக வந்து கொடுக்கப்பட்ட தொகை இப்போ வட்டி அசலுமா சேர்ந்து மாறுது. அதன் பிறகு 28 ஜூலை 2025 முதல் 28 ஜூலை 2025 முதல் 16 ஆகஸ்ட் 2025க்குள்ள கணவன் மனைக்குள்ள மீண்டும் அக்கப்போரு, போரோ போர், அது பெரும்போரு, சமூகமே பகையாவது. எதிர் வீட்டுக்காரன் பகையாகிறான் முதல்ல, பக்கத்து வீட்டுக்காரன், அக்கத்து வீட்டுக்காரன், ரைட்டில் உள்ளவன், லெஃப்டில் உள்ளவன், எதிர் வீட்டுக்காரன், ஸ்ட்ரைட்டாக உள்ளவன், எல்லாருமே சமூகமே பகையாகுது உங்களுக்கு. இப்போ குறிப்பாக மனைவி சமூகம் தான் முதல்ல பகையாவது 28 ஜூலை 2025 டு 16 ஆகஸ்ட் 2025க்குள்ள. பிறகு கடந்த 9 ஜூன் 2025 9 ஜூலை 2025 வரலும் கடந்த காலத்தில் பணத்துக்கு நீங்கள் நாயா பேயா அலைஞ்சிங்க. அடிப்படை காசான வீட்டுக்கு சோறு பொங்கி போட உங்கள் வீட்டு பொம்மை குட்டி அம்மாவுக்கே பணம் இல்லை போங்க என்று கூறி பிறகு இந்த பதிவின் கடைசியில் பணவரவு நாட்களும் சந்திராஷ்ட நாட்களும் உங்கள் நலன் கருதி தரப்படுகிறது. அதை நீங்கள் மட்டுமே எடுத்து பலன் வந்து அனுபவிக்காமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும் என்று கூறி, இதுதான் இந்த ஒரு மாத காலத்திற்கான ரிஷபராசி அன்பர்களுக்கான பலாபலன்களை கடந்த நிகழ் எதிர்கால தேதி மாத வருடங்களோடு கூறினேன். இதை நீங்கள் மட்டும் அனுபவிக்காமல் பிறர் ரிஷபராசி அன்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அந்த புண்ணியத்தை நீங்களே அனுபவிப்பீர்கள் என்று கூறி நன்றி, வணக்கம்.
விதி மதி கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும்.
ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்தந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்றால் அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் 2.5 நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம், அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே 3, 6, 8, 12 குடையவர்கள் மாரகாதிபதி திசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது.
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால் தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact
Jothida Sathguruji Mehro.
Address: Quality Complex, first floor, new number 45, wall number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 04423760772. Contact 9952959962, 98409 57612. Website www.srimehro.org.